கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேதவசனம் ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். விவாகம் பண்ணி கொண்டவர்களுக்கு நான் அல்ல, கர்த்தரே கட்டளையிடுகிறதாவது, மனைவியானவள் தன் புருஷனை விட்டு பிரிந்து போகக்கூடாது. பிரிந்து போனால் விவாகமில்லாதிருக்க கடவள், அல்லது புருஷனோடே ஒப்புரவாக கடவள். புருஷனும் தன் மனைவியை தள்ளிவிடக்கூடாது. கணவனுக்கும் மனைவிக்கும் சிறிய தகராறு தகராறு பெரிதாகி ஒருவரோடு ஒருவர் பேசுவதை நிறுத்திவிட்டனர். ஒரு நாள் கணவன் தொழில் விஷயமாக அதிகாலை ஐந்து மணிக்கு புறப்பட வேண்டியதிருந்தது. மனைவியிடம் நேரடியாக சொல்ல சுயமரியாதை இடம் தரவில்லை. அதிகாலை ஐந்து மணிக்கு எழுப்பிவிடு என ஒரு தாளில் எழுதி மனைவியின் தலையணையின் கீழ் வைத்துவிட்டு மனைவி காலையில் எழுப்பிவிடுவாள் என்ற நம்பிக்கையில் தூங்கிவிட்டான். காலையில் எழுந்து நேரத்தை பார்த்தால் மணி ஏழு. பயங்கர கோபத்தோடு மனைவியை பார்த்தான். ஏன் என்னை எழுப்பிவிடவில்லை என கோபமாக கேட்டான். மனைவி அமைதியாக கணவனின் தலையணையை காட்டினாள். அதன் கீழ் ஒரு தாளில் மனைவி எழுதி வைத்திருந்தாள், மணி ஐந்து ஆகிவிட்டது, எழுந்திருங்கள் என்று. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த கதையில் சுய மரியாதையை காப்பாற்ற வேண்டி சீட்டில் எழுதி வைத்த கணவன் காலை தாமதமாக எழுந்தவுடன் கோபத்தில் சுயமரியாதையை மறந்து ஏன் என்னை எழுப்பிவிடவில்லை என்று கேட்கிறார். முதல் நாள் இரவு தன் சுயமரியாதையை மறந்து மனைவியிடம் எழுப்பிவிட சொல்லி இருந்தால் பயணம் தடைப்பட்டு இருக்காது. இதே தவறைத்தான் இன்று நம்மில் பலரும் செய்து கொண்டு இருக்கிறோம். முதலில் சுயமரியாதையை யாரிடம் எங்கே காட்ட வேண்டும் என்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மனைவியிடம் கொஞ்சம் ஈகோவை மறக்க பழகுங்கள். இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களும் இதே தவறைத்தான் செய்கிறார்கள். இதனால் பாதிக்கப்படுவது இருவருமே தான். மனைவி என்பவள் உன்னில் ஒரு பாதி, இதற்கிடையில் யாரும் வரக்கூடாது. இது ஒரு தனி ராஜ்யம். இதில் உரிமையோடு தலையிடுபவர் தேவனாகிய கர்த்தர் மட்டுமே. பிள்ளைகள் கூட ஒரு குறிப்பிட்ட அளவுதான் அவர்களில் தலையிட முடியும். புருஷன் மனைவி பிரச்சனைகளில் தலையிட்டு சமாதானம் பண்ணுகிறவர்கள் பிரித்து விடுவதற்கேதுவான மனதோடு செயல்படுவார்கள் என்றால் அது மிகப்பெரிய பாதகம். அவர்கள் தம்பதியரின் பெற்றோராக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, தேவன் அவர்கள் பிரிந்து வாழ்வதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார். புருஷன் மனைவிக்கு இடையே வரும் எத்தகைய பிரச்சனைகளாய் இருந்தாலும் தேவனாகிய கர்த்தரால் மட்டுமே சரி செய்ய முடியும். எனவே தேவ சமூகத்தில் தேவன் இணைத்த புருஷன் மனைவியை எந்த மனுஷனும் பிரிக்காதிருக்க கடவன் என்றே வேதம் சொல்லுகிறது. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, குடும்ப பிரச்சனையினால் அவதிப்படுகிற பிள்ளைகளுக்கு நல்ல சமாதானத்தையும் அன்பையும் கொடுங்க. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர உதவி செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.